வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா கிரக தோஷமின்றி கடாசித்தருள்வாய். இதுவரை மேச ராசியில் ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் இப்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். மேச ராசிக்கு இரண்டாவது இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக ராசிக்கு ஆறாவது இடத்தையும், ஏழாவது பார்வையாக ராசிக்கு எட்டாவது இடத்தையும், ஒன்பதாவது பார்வையாக ராசிக்கு பத்தாவது இடத்தையும் பார்வை செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேசராசிக்காரர்கள்லாம் இப்பதான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அப்பாடா ஜென்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருந்துச்சு, இனி ராசிக்கு ரெண்டாவது இடத்துல போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இப்போதான் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன குடும்ப வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது பனிரெண்டு கூடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல பயணம் செஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து வெளியூர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாம், வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுகள்லாம் இந்த வருஷம் நிச்சயமாக நிறைவேறுங்க. வெளிநாடு போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த வருஷம் நிச்சயமாக நிறைவேறும். அப்புறம் வருமானம், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வருமானம் இந்த வருஷம் எல்லாருடைய வருமானமுமே அதிகரிக்கும். பணம் வந்து வெளியில எங்கேயாச்சும் லாக் ஆயிடுச்சு, இன்னும் வந்து கொடுத்த பணம் கைக்கு வராம நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு வெளியில கொடுத்து வச்சிருந்த பணம் நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபரின் வருகை மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வுக்காக இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பா நீங்க ஊதிய உயர்வை, சம்பள உயர்வை அதிகமா நிச்சயமா பெறுவீங்க.
இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். அந்த இரண்டாம் அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல நல்லா இப்போ உச்ச பலத்துல இருக்கிறாரு. அதனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பொருளாதார வரவுல எந்த குறையுமே கிடையாது. ஜீவன குறைவு அப்படிங்கிறது இந்த வருஷம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரகாசமா இருக்கும். நல்ல ஒரு தெய்வீக கலை அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நீங்க காத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக இடத்துக்கு டிராவல் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற உங்களுடைய எண்ணங்கள்லாம் இந்த வருஷம் நிச்சயமாக நிறைவேறும். நீங்க சம்பளம் வாங்கின உடனே வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லட்டு இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருங்க. சம்பளம் வாங்கின உடனே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. உங்களுக்கு பொருளாதார வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கண் பிரச்சனை இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரும். குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வையாக ஆறாவது இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். சரிங்களா? எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் கட்டுவதற்காக ஏதாவது ஒரு பொருளாதார உயர்வு உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதை வச்சு நீங்க வந்து இந்த வருஷம் கடனை அடைச்சிருவீங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை நிச்சயமா கிடைக்கும். அப்புறம் வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் வந்து குறைஞ்சிரும். ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லை, இந்த வேலையை விட்டு நான் நின்றுக்கலாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஒரு மன கஷ்டத்தோட வேலை பார்க்கிறவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, உற்சாகம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆனா உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்களே செஞ்சு முடிக்கணும். அந்த வேலையை மற்றவங்களை நம்பி நீங்க வந்து ஒப்படைக்க கூடாது. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க வந்து நல்ல நம்பிக்கை நாணயத்தோட நடந்துக்கணும். அடுத்தது வந்து இது வரைக்கும் நோய்க்கு மருத்துவம் பார்த்துட்டே இருக்கேன், என்ன நோயினே எனக்கு தெரிய மாட்டேங்குது, தேவையில்லாத செலவு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் என்ன நோய் அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருவார் குரு பகவான். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, இனிமேல் இதுக்காக நீங்க மருத்துவம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு. லோன் எதனாச்சும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும். அதுக்காக அதிக கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்க. தேவையான அளவு தேவை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அறிஞ்சு அதற்கப்புறம் நீங்க கடன் வாங்கி செலவு செய்யுங்க. தேவையில்லாத கடன்ல போய் மாட்டிக்காதீங்க. கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிக கடன்ல போய் விழுந்துடாதீங்க. மேசராசிக்காரர்கள் இது வரைக்கும் குழந்தை இல்லை, இந்த வருஷமாவது எனக்கு குழந்தை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக மருத்துவ செலவு மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். நீங்க அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்குவீங்க, அதற்கான செலவுகள் வந்து அதிகமாக செய்வீங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு கூடைய குரு பகவான் ரெண்டாவது இடத்துக்கு வர்றாரு. அப்ப சுபவிரய செலவுகள் வந்து நிறைய செய்வீங்க. நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான கல்வி செலவுக்காக ஏதாவது தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. எதனாச்சும் புக்கோ நோட்டோ வாங்கி கொடுக்கறது அல்லது அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கல்வி செலவுக்காக ஒரு நிதி, உங்களால முடிஞ்ச ஒரு நிதி கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எதிரிகள் பிரச்சனை உங்களுக்கு இனிமேல் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருங்க. எதிரிகள் வந்து அவங்களாவே உங்களை பார்த்ததும் ஒதுங்கி போயிடுவாங்க. அப்பா உங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அப்பா கூடய சுமூகமான உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு இனிமேல் உருவாகும். குரு பகவான் எட்டாவது இடத்த பார்க்குறாரு. அப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படின்னு ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சாதகமான தீர்வுகள் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் மேலே தேவையில்லாத அவச்சொல், அவமானம், இந்த மாதிரி வதந்திகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து இனிமேல் நீங்கிரும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழிகள், வீண் பழிகள் இது எல்லாமே வந்து நீங்கி நற்பெயர் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கிடைக்கும். நோய்க்காக நீங்க வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சரியான மருத்துவம் கிடைச்சு சரியான மருந்துகள் கிடைச்சு இந்த வருஷம் உங்களுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் நெருக்கடியா இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தொழில் நெருக்கடிகள்லாம் தீர்ந்து நல்ல சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் நல்ல வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அந்த பத்து கூடிய சனி பகவானே இன்னைக்கு கோச்சாரத்துல நல்ல ஆட்சி பலத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது அதுவும் மூலத்திரிகோண பலத்துல இருக்கிறார் சனி பகவான். அப்படிங்கும்போது தொழில் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, சமாளிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஜீவனம் இனிமேல் வா வாய்க்குங்க. நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. நல்ல ஜீவனம் நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். நல்ல பொருளாதார உயர்வு, நல்ல சேமிப்பு, ஆட்களுக்கு தகுந்த கூலி கொடுக்கறது, இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வந்து நிச்சயம் உருவாகும். ஆனா மேசராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க, சரிங்களா? ஒவ்வொரு வியாழக்கிழமை கொடுங்க, இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கூட கொடுங்க, அல்லது கோவில்களில் கூட போய் ஏதாவது ஒரு கோவில்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இந்த வருஷம் நிச்சயமாக உண்டு. தொழில நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கல்வி அமையும். நீண்ட தூர பிரயாணம் போயிட்டு வருவீங்க. வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்பு தேடி போயிட்டு வருவீங்க. அந்த வேலை வாய்ப்பு தேடி போகக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். அங்கேயும் நல்ல சம்பளம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு சாதகமா என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை, அந்யோன்யம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக சுமூகமாக முடிவடையும். அதே மாதிரி வழக்குகள் அப்படிங்கிற பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாகவும் சுமூகமாகவும் முடிவடையும். சுப காரியங்களை நீங்க முன்னாடி நின்று நடத்தி வைப்பீங்க. அதனால சமுதாயத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை நீங்க வந்து பெறுவீங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டாகவும் சிறப்பான ஆண்டாகவும் தாண்டி இருக்கும். அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய முதலாளிகள் மற்றும் மேல் அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து உங்களை நிச்சயமா பாராட்டுவாங்க.
கோவில் மற்றும் ஆன்மீக காரியங்களுக்காக நிறைய செலவு செய்வீங்க. தான தர்ம காரியங்கள் நிறைய வந்து நீங்கள் செய்துட்டு வருவீங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வேணும். அப்பாவுக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். இரண்டாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். குழந்தைகளை மேல்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும்.
மேசராசிக்காரர்களாக இருந்து குரு தசாவோ அல்லது புக்தியோ நடக்குது, அல்லது உங்களுக்கு தசாபுக்தி நடத்தக்கூடிய கிரகம் குருவுடைய நட்சத்திரத்துல இருந்து நடத்துது அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வருஷம் நற்பலன்களையே கொடுக்கும். தசாபுக்தி சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னாலும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி நல்ல பலன்களையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பரிகாரம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு உங்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக தான் இருக்கு. பரிகாரம் அப்படிங்கிறது தேவையில்லை. இருந்தாலும் நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்துல அப்பாவுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க. ஏன்னா ஒன்பது பன்னிரெண்டு கூடயே குரு பகவான் ரெண்டாவது இடத்துல. நீங்க வாங்கக்கூடிய வருமானத்துல அப்பாவுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க. அல்லது அப்பா காலில் விழுந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. சம்பளம் வாங்கினதும் வீட்டுக்கு எதனாச்சும் இனிப்பு அப்படிங்கும்போது லட்டு வாங்கிட்டு போயிட்டு கொடுங்க. அடுத்தது என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரர்களுக்கு யாரு வழிபாடு செய்யணும் அப்படின்னா முருகன். அதுலேயும் குருவா இருந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். அப்ப மேசராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. திருச்செந்தூர்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகும்போது இறக்க நிலையில இறங்கி தான் நம்ம கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நம்ம மேலே ஏறி தான் வருவோம். அதாவது கீழே இறங்கி போனவங்க திரும்ப மேலே ஏறி வருவோம் இல்லைங்களா? அப்போ வாழ்க்கையில கீழே போனவங்களும் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையுடைய மேல்நிலைக்கு வரலாம் அப்படிங்கிறத அந்த இடம் நமக்கு வந்து உணர்த்துது. அதே போல கடல் இருக்கக்கூடிய ஸ்தலம் இங்க பனிரெண்டு அப்படிங்கிற இடமும் கடலை குறிக்கும் இடம் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க. ஒரு முறை நீங்கள் திருச்செந்தூர் போய் கடலில் குளிச்சுட்டு முருகனை வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நாள் இரவு அங்கே தங்கி அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்துருங்க. இது மாதிரி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மேசராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது மேசராசியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.